ஹோசூரில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பட் எப்படி சேல் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. Nine five eight five one seven eight seven zero three அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களோட இடத்த வந்து பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு சேல் பண்ணி கொடுக்குறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். All Indians welcome to S T Hosur. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹோசூர் சரௌண்டிங்கில் நம்ம கண்ட்ரோலில் சேலுக்கு இருக்கக்கூடிய individual site, agriculture land, farm land, house இதெல்லாம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற முழு விவரம் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் நான் தரப்போகிறேன். தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். ஹோசூரில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு ட்ரீம் இருந்தால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இண்டிவிஜுவல் பிளாட், காலி வீட்டு மனை. சீரியல் நம்பர் ஒன்றில் நம்ம பார்க்குறது ஏரியா வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டிக்கு eighty, two thousand four hundred square feet இருக்குது. என்னுடைய ஃபேஸிங் வந்து north, approved site, housing board ஏரியாவில் இருக்குது. இதனோட லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா ராயக்கோட்டை ரோட்டில் சாஃப்லர் கம்பெனிக்கு ஆப்போசிட்டில் ராயக்கோட்டை மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இதனுடைய ப்ரைஸ் வந்து three thousand eight hundred rupees per square feet, அதில் நெகோஷியபிள் இருக்குது. இதனுடைய டைமென்ஷனில் ரோட் வித் வந்து தேர்ட்டி, லென்த் வந்து எயிட்டி இருக்குது. டோட்டலாக ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் சென்ட்ஸ் இருக்குது. செகண்டாக நம்ம பார்க்க போகிறது லொக்கேஷன் வந்து வாசவி நகர், ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஏரியா. இதில் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங் பிளாட் இருக்குது. இதனுடைய ஏரியா வந்து டுவெண்ட்டி த்ரீக்கு fifty two, thousand hundred and ninety six square feet இருக்குது. இதனுடைய ப்ரைஸ் வந்து three thousand five hundred rupees per square feet, plot அப்ரூவ்டோடு இருக்குது. சேம் இதே ஃபேஸிங், இதே ஏரியா, லொக்கேஷன் எல்லாமே சேம். டைமென்ஷன் வந்து டுவெண்ட்டி ஒன்றுக்கு fifty two, thousand ninety six square feet இருக்குது. இது வாசவி நகரில் அப்ரூவ்ட் பிளாட். இதனுடைய ப்ரைஸ் வந்து three thousand five hundred rupees per square feet. மூணாவது நம்ம பார்க்க போகிறது கெலமங்கலம் ரோடு, டாடா எலக்ட்ரானிக்ஸ் போகிற வழி, ரயில்வே ஸ்டேஷனுக்கு நெக்ஸ்ட் இருக்கும். இங்கே ஏரியா வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டிக்கு forty, thousand two hundred square feet இருக்குது. ஃபேஸிங் வந்து east and north corner, double side road இருக்குது. சேம் இதே ஏரியா, இதே சைட் பக்கத்தில் நார்த் ஃபேஸிங்கில் ஒரு சைட் இருக்குது. அதனுடைய ஏரியா வந்து தேர்ட்டி ஃபார்ட்டி தான். ஸோ ப்ரைஸ் வந்து சிங்கிள் பிளாட்டோட ப்ரைஸ் வந்து டுவெண்ட்டி செவன் லேக்ஸ். ரெண்டும் நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னா ஃபிஃப்டி ஃபோர் லேக்ஸ் வரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வெஸ்ட் ஃபேஸிங் பிளாட். இதுவும் வந்து கெலமங்கலம் ரோடு, டாடா எலக்ட்ரானிக்ஸ் ரோட்டில் இருக்குது. என்னுடைய ஃபேஸிங் வந்து வெஸ்ட் அண்டு நார்த் ரெண்டு சைடுமே ரோடு இருக்குது. டைமென்ஷன் வந்து ஃபார்ட்டிக்கு தேர்ட்டி, வெஸ்ட் சைடு வந்து ஃபார்ட்டி இருக்கும், நார்த் சைடு வந்து தேர்ட்டி இருக்கும். Thousand two hundred square feet. இதனுடைய ப்ரைஸ் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் லேக்ஸ். இப்போ நான் சொல்கிற ப்ராப்பர்ட்டி எல்லாத்துக்குமே லோன் வேணும்னாலும் நாங்கள் பண்ணித்தரோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நேரு நகர். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டிக்கு ஃபிஃப்டி டூ நார்த் ஃபேஸிங்கில் ரெண்டு சைட் இருக்குது. ப்ரைஸ் வந்து twenty two lakhs per cents, அது வந்து நெகோஷியபிள் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இடையநல்லூர், மத்திகிரிக்கு நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய இடையநல்லூர். அங்கே ஒரு லே அவுட்டில் நார்த் ஃபேஸிங், சவுத் ஃபேஸிங் ரெண்டு ஃபேஸிங்லுமே தனித்தனியாக ரெண்டு பிளாட் இருக்குது. இதோடைய டைமென்ஷன் வந்து தேர்ட்டிக்கு forty, thousand two hundred square feet. Price அப்படின்னு பார்த்தோம்னா சிக்ஸ்டீன் லேக்ஸ், அதில் வந்து நெகோஷியபிள் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய வாசவி நகர். இங்கே வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு பிளாட் இருக்குது. டைமென்ஷன் வந்து road width forty four, length வந்து ஃபிஃப்டி ஃபைவ், டோட்டலாக two thousand four hundred and seven square feet இருக்குது. அப்ரூவ்டோடு இருக்குது. என்னுடைய ப்ரைஸ் வந்து three thousand five hundred rupees per square feet. அடுத்த வீடியோவில் பேலன்ஸ் டீட்டெயில்ஸ்லாம் சொல்கிறேன். தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்கணும், இல்லை இந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான மோர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னா இமீடியட்டாக நீங்கள் nine five eight five one seven eight seven zero three அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ணுறப்ப கால் ரீச் ஆகல, ஏதாவது இஷ்யூ இருக்குன்னா வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளைஸ் வரும். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே நான் thanks பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டியை நான் உங்களுக்கு தருவேன் நம்புகிறேன். Bye bye.